சிங்க்ல ஃபுட் வேஸ்ட் எல்லாம் போய் அடைச்சிக்கிட்டு தண்ணி போகாம கடுப்பு பண்ணுதாங்க. ஆளை வர சொல்லி காரையை உடச்சி பைப்பை மாத்தினா காசு எவ்வளோ செலவு பண்றதுங்கிறதுக்காக தண்ணி போகாத அந்த சிங்கோட தினம் போராடிக்கிட்டு இருக்கீங்களா? ஐம்பது ரூபா செலவில் ஈஸியாக தண்ணி போகிற மாதிரி பண்ணிடலாம். நம்மளோட Drainage Cleanerங்க இது. நூறு கிராம் பேக்கு ஐம்பது ரூபாய்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அடைப்பு இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு பேக் வந்து போட்டுக்கோங்க. இந்த சிங்க்ல ரொம்ப அடைப்பு இருந்தங்காட்டி நான் ரெண்டு பேக் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு சொம்பளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டீங்கன்னாவே போதும். அந்த ஃபுட் வேஸ்ட்டு, அடைப்பு, பாத்ரூம்ல எல்லாம் நம்மளோட முடி போய் சிக்கிக்கிட்டு தண்ணி போகாமல் இருக்கும் பாத்ரூமில். அந்த மாதிரி எந்த ஒரு அடைப்பு இருந்தாலும் சூப்பராக எடுத்துக்கிட்டு வந்துடும். இப்போ வாங்க, அந்த தண்ணி போகிற வழியில் ஓசை வந்து கட் பண்ணிட்டு எடுத்து காட்டுறேன். எந்த அளவுக்கு அடப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு வருதுன்னு பாருங்க. ஃபுட் வேஸ்ட்டு, அந்த ஓசில் மாட்டிருந்த உப்பு கரைன்னு எல்லாமே எடுத்துட்டு வந்துருச்சு பாருங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஒரு பேக்கெட் போட்டு சிங்கை க்ளீன் பண்ணிட்டே வந்தீங்கன்னா சிங்க்ல லைஃபுக்கும் அடைப்பு வரவே வராதுங்க. நூறு கிராம் பேக்கு ஐம்பது ரூபாய்னு கொடுக்குறோம். அந்த பேக்கை ஒன் டைம் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஒரே டைம்ல யூஸ் பண்ணிடணும். மூணு பேக் வாங்கும் பொழுது ஷிப்பிங் ஃப்ரீயாகவும் கொடுக்குறோம். ப்ராடக்ட் வேணும்னா டேரெக்டாக வெப்சைட்டில் லாகின் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன். சந்தேகம் ஏதாவது இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க.